தாயார் குந்தாதேவியா, தந்தையார் சூரிய பகவானா? ஐயோ மன்னா, ஐயோ சுவாமி நாதா, மன்னா அறியானோ என்ன செய்வேன் மன்னா?
தப்பு ஒண்ணு இல்லம்மா.
சுவாமி மன்னா சதி செய்தான் பிரம்மாதேவன்.
உனக்கு மட்டுமா பிரம்மதேவன் சதி செய்தான்.
ஆமாங்க, அறியானும் என்ன செய்வேன் ரணமன்னவா சுவாமி, அறியாத உண்மையால தெரியாமல் செஞ்சுட்டீங்க.
என்ன மனதார கணவன் ஏற்றுக்கிட்டீங்க, எனக்கு இதுவே போதுண்டி.
வேண்டாங்க. ஐயோ மன்னா சுவாமி நாதா சுவாமி
இறைவன் உன்னை மட்டுமா சோதித்திருக்கான், என்னையும் தாண்டி சோதிச்சிருக்கான். இதுவே அன்னைக்கே தெரிஞ்சிருப்பீமே. ஆனா ஆயிரம் பேர் அறிய உன்னோட அவமானப்பட்டு வந்த உடனே என் குலத்தை சொல்லி நான் உன்னை குறையில்லாமல் என்னுடைய மாறி அழைத்து வந்திருப்பேன். இது யாரை விட்டது? அது போகட்டும் கண்ணே, இப்பயாவது என்ன மனவாளன்னு ஏத்துக்கிட்டியே, எனக்கு அதுவே போதுண்டி.
சதி செய்ய உண்மையாலும் என் மனதார மனவாளன் ஏற்றுக்கொண்டேன். ஆனா இந்த சண்டாளி உங்களை ஒரு வார்த்தையா இரண்டு வார்த்தையா ஓராயிரம் வார்த்தையா ஆசாரி இழுகுலத்தான் எடுத்து இந்த வாயால் சொன்னேன் அல்லவா? என்னை மன்னிப்பீர்களா சுவாமி நாதா?
நான் உன்னை குறை சொல்லி என்னடி செய்ய? காக்கையினுடைய குஞ்சு கருங்குஞ்சாக இருந்தாலும் தன் குஞ்சு பொன் குஞ்சு என்று சொல்லி தடவி தடவி வளர்த்தும் ஒரு தாய் பிள்ளை என்று பாராமல் என்ன போலையில விட்டாலே அவள் செய்ததை விடவா நீ பெருசா செஞ்சிட்ட. இதுவெல்லாம் போகட்டும் கண்ணே.
மன்னா, உங்களுடைய குலம் சந்திரகுலம்னு சொல்லிட்டீங்க.
கண்ணே,
உங்களுடைய தாயார் குந்தமாதேவி, தந்தையார் சூரிய பகவான் சொல்லிட்டீங்க.
ஆமா ஆமா,
இருந்தாலும் இரு நாட்டில் உள்ள குடிப்படை மக்களுக்கெல்லாம் யாருக்குமே தெரியாது நான் இழுகுலத்தான் மனைவி, ஈன சாதி மனைவி என்று சொல்லி அனைவருமே இல்லைன்னா இப்பாரு ஏழுன்னு பேசுறாங்க. அதனால நீங்க வாங்க போலாம். நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் எனக்கு குறை கூறாத படி என்னுடைய கணவருடைய குலம் சந்திர குலம்
காலம் நேரம் கை கூடி வரட்டும். அங்கு தேசம் என்னடி, இந்த போராம தேசம் என்ன? உலகமெல்லாம் உன்னை கைப்பிடித்து அடையாளம் காட்டுகிறேன். என் புருஷன் கரசன் சத்திதான் என்று சொல்லி உலகமெல்லாம் நீ பரிசாட்டு வாயாக. ஆனா அதுக்கு இப்ப நேரம் இல்லடி கண்ணே.
இருந்தாலும் இது இல்லாம என்றைக்கு என்ன வந்துருக்கிறீங்க?
கண்ணே,
வாங்க அரண்மனைக்கு போலாம், சந்தோஷமா இருக்கலாம். வாங்க அரண்மனைக்கு போகலாம்.
நான் எதுக்கு வந்தேன்னு என்ன கேட்கவே இல்லை. அடி போறாம போறேன் அடி போறேன் அடி கண்ணியா என் பொண்ணு
போர்க்களம் போறீங்களா மன்னா? நான் எத்தனை நாள் கழித்து வந்தா
கண்ணே நான் ரணகளமா போற நாடி போற நாடி கண்ணே என்ன நீ அடைவிடைவ நாடி விடைவ நாடி.
ரணகளம் போறீங்களா? நான்
குருச்சேத்திர வீரபூமியை பதினேழாம் நாள் சண்டை. என் மீது உயிர் வைத்திருக்கிறான் என் உயிர் நண்பன் அரவகொடியோனை ஆதரிப்பதற்காக வேண்டி ஐவர் பஞ்ச பாண்டவர்களை கொல்ல நான் புறப்பட்டு விட்டேன். கற்பக ரதம் ஏறி என்னை சென்று வா மன்னா என்று உன் திருவாயால் ஒரே ஒரு வார்த்தை சொல்வாயானா அதுவே எனக்கு வெற்றி மகுடம் சூடும் அல்லவா? போயிட்டு வரேன்.
ரணகளம் போறீங்களா சுவாமி? நாதா மனநாதா நல்லா. ஐயோ சுவாமி, நான் அலற கண்டேன். என் கோட்டன் வந்து சுவாமி நான் கூவ கண்டேன். ஆமை அலற கண்டேன், கோட்டான் கூவ கண்டேன் சுவாமி.
மாலையில மனவாளம் இல்லை அல்லவா? தனிமையில இருந்தவங்களுக்கு அப்படிதாண்டி இருக்கும்.
ஐயோ மன்னா,
போ போ போ.
ஆமை அலற கண்டேன்.
ஆண்டாலும் நாள் என்ன, கோட்டான் கூவினால் என்ன?
என் தாய் வீட்டு சாதனங்கள்ல சீதனங்கள் எல்லாம் என்னுடைய மாலை வரவு கண்டேன். மாலை முடங்கி வர மேலத்தால பின்னே வர, கோடி குடுங்கியிலே கொட்டு மேல பின்னே வர, நான் பொல்லாத சொப்பனம் கண்டிருக்கிறேங்க.
பொன்னுருவி, எத்தனைதான் கனவு கண்டால் என்ன, மனவாள மாலைகள் இல்ல, தனிமையிலே வாழ்ந்த ஒரு மங்கை நீ என்ன நினைச்சிட்டு உறங்கினாயோ கண்ணே? இதுவெல்லாம் கேட்க வேண்டிய நேரம் அல்ல. விடிந்தால் சூ அதாவது குருவே குருஷேத்திர பீடபூமியில் பதினேழாம் நாள் சண்டை. அந்த பாதிபனை நான் கொன்று மடித்து இந்த பரந்த உலகத்தை என் தம்பி ஆகிய சொல்லி எனக்கு முடி சூட்டியே ஆகணும். நான் போருக்கு புறப்பட்டு விட்டு
சரிங்க, இப்பதான் எனக்கு ஒரு சந்தேகம். பாண்டவர்கள் யாரு? உன் தம்பிமார்கள்.
ஆமா
இப்ப நீங்க ரணகலம் போறீங்க. ரணகலம் போவதாக இருந்தாலும் நீங்க யார் பக்கமாக சண்டைக்கு போறீங்க?
நான் துரியன் பக்கம் தானே போறேன்.
துரியன் பக்கம் போறீங்களா?
ஆமா.
ஐயோ மன்னா,
ஏய் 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 இருங்க, சொல்லு.
மன்னா, அரவ கடியோனுக்கு நீங்க அமர்க்களம் போவதானால் இந்த அடியேனும் என்ன செய்வேன்? ஏன்னா இத்தனை நாள் தான் உங்க தம்பிங்கன்னு தெரியல. உங்க தம்பிமார்கள் பாண்ட பஞ்சபாண்டவர்கள் ஐவர் என்று இத்தனை நாளுக்கு இல்லாம இன்னைக்கு உங்க குலம் அறிஞ்சு வரலாறு அறிஞ்சு உங்க தம்பிமார் பாண்டவர்கள் நீங்க தெரிஞ்சிருச்சு. தம்பி பக்கமா சண்டைக்கு போகாம இன்னைக்கு அரவ கடியோனுக்கு நீங்க அமர்க்களம் போவதானால் நல்லா இருக்குதா சுவாமி?
ஐவர் பஞ்ச பாண்டல் உடன் பிறந்த தம்பி என்று தெரிந்தும் அரவகுடி உன் பக்கமா சமரபுரிய போகிறாயே, இது நியாயமான நீ கேட்கிறியா?
ஆமாங்க.
தெளிவா சொல்லு. ஏன் இதை கேட்கிற?
அரவ கொடியோன் பத்தி தெரியும். உங்க தம்பிமார்கள் செய்யாத வஞ்சகம் இல்ல. சூதினால் பகடியாடி சொக்கட்டான் தாண்டில் இருந்து சொத்து நாடு நகரங்கமெல்லாம் அளந்து காடு வனமாச துரத்துனாங்க உங்க கண்ணு முன்னாடி. அப்பேற்பட்ட பகைவனுக்கு முன்னாடி
பாவிக்கு பரிந்து படுகொலை போகிறான்னு நினைக்கிறியா?
ஆமா
யாரு சொன்ன அவனை பாவி என்று சொல்லி? உலகத்துக்கு அவன் பாவி, அவன் எனக்கு உத்தமண்டி. அந்த ஒரு நாள் ஆரண்யமான காட்டுக்குள்ள நால் வகை சேனைகளை அழைத்துக் கொண்டு தம்பி மாலோடு புடைசூல காட்டுக்குள்ளே வேட்டையாட போகிறான் துரியோதனன். அன்னைக்கு நான் அங்கு தேசத்தில் இருக்கேன். அன்னைக்கு அஸ்தாபுரம் அரண்மனை போகிறேன். அங்கு யாரும் அல்ல, உப்பரிகை மணிமண்டபத்தில் பானுமதி மட்டும் தனிமையில் இருக்காங்க. அங்கு போய் எனக்கு பொழுது போகாமல் இருக்க என்னால் அங்க இருக்க முடியல.
சரி சரிங்க
பான்மதி அமர வைத்து நானும் பான்மதியும் பகடையாடுகிறோம்.
சரி சரிங்க
இந்த பகடையாடுகிற பொழுது நான் எதிர்முனை பாருமா பான்மதி அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
சரி சரி
வாசல் வெளியில வருவது போவது தெரிவதற்காக பான்மதி இந்த நிலையில அமர்ந்திருக்கிறார். நான் அந்த நிலையில இப்படி உட்கார்ந்து இருக்கேன். உடனே காட்டுக்கு சென்ற துரியோதனன் தம்பிமாரை அழைத்து கொண்டு அரமனை வந்து விட்டான். அவன் உள்ளே நுழைகிறான். பானுமதி பார்த்த உடனே ஐயோ மணவாள வந்துட்டான்னு சொல்லி இவள் அப்படியே எழுந்து ஓடுகிறார்.
எழுந்து வருகிறாள்.
அப்போ இவள் எழுந்து ஓடுகிறாளே என்று சொல்லி அவள் கழுத்தில இந்த முத்து மாலைய இப்படி கரம் பிடித்தேன். முத்தெல்லாம் அப்படியே மணியானது அருந்து முத்தெல்லாம் சிதறி கிடக்கிறது.
அருந்து கீழே விழுந்துட்டது. ஆமா,
வேறு ஒருவன் தான் என்ன பண்ணிருப்பான்?
என்ன சொல்லுவாங்க?
துரியோதனன் அங்கிருந்து ஓடி வந்து எழுந்து போன பானுமதி அமர வைத்து எங்க அண்ணன் ஜெயிக்கிற வரைக்கும் ஆடுன்னு சொல்லி அமர வைத்தானே, அவனை நான் பாவின்னு நான் எப்படி சொல்ல முடியும்? கண்ணே, செஞ்சோத்து கடனை தீர்க்க நான் துரியன் பக்கம் சாய்ந்து விட்டேன்.
சரிங்க சுவாமி.
தம்பியாக இருந்தான் தலையாக இருந்தான் என்ன, நான் சமரபுரியே போகிறேன்.
மன்னா, நீங்க சொல்வது போல நான் ஆயிரம் ஆயிரம் வார்த்தைகள் எடுத்துரைத்தாலும் நீங்க போருக்கு போவது நிச்சயமா விட்டது.
அனுமதி கொடு.
இந்த பாவியாகப்பட்ட சண்டாளி நான் என்னைக்கு உங்களுக்கு ஒரு திருமணம் செஞ்சனோ அன்றைய நாளையிலிருந்து உங்களுக்கு என்று ஒரு ஒருவேளை உணவு கூட நான் சமைத்து தரவில்லை. அதனால இன்றைய தினமாக என்னுடைய கையினால ஒருவேளை உணவு சமைத்து தருகிறேன், சாப்பிட்டு விட்டு போங்க சுவாமி.
அதுதானே உனக்கு ஆசை. போர்களும் போக வேண்டிய போர்வேந்தனுக்கு ஒருவேளை உணவளித்தால் அந்த உணவோடு போய் உத்தமனும் சமரபுரிவானுங்கிற ஆசை இருக்கு.
ஆமாங்க,
இவ்வளவு நாள் உன் கரங்களில் வாங்கி திங்காத நானு இன்னைக்காவது உண்டு மகிழ்ந்து போகிறேன்.
ஆகட்டும் சுவாமி. மன்னா, உணவு செய்ய நேரம் இல்லை, இந்த பாலாவது அருந்து விட்டு நீங்க போர்க்களம் போங்க. உங்களுக்கு வேணும் என்று தகுதியான வார்த்தை சொல்லி உங்களை போர்க்களம் அனுப்பி வைக்கிறேன். இந்த பாலையா இருந்து விட்டு போங்க சுவாமி.
கண்ணே, அடி நீ சொன்னதை நினைத்தாலே எனக்கு உண்ண மனம் வல்லதாரி.
மன்னா, அப்படிங்களா?
கண்ணே என் தொடருவே
ஐயோ,
என் நாயகமே,
என்ன ஒரு வார்த்தை நான் அழுதாலும் நீங்க அழுக வேண்டாம் சுவாமி. ஐயோ சாமி,
என்ன சொன்ன வார்த்தை ஒன்றா இரண்டா இல்லை இவ்வளவு தானே இச்சகம் மாறின்னு ஒரு வார்த்தை சொன்னாயா? ஒரு ஆயிரம் வார்த்தையை சொல்லியிருக்க. எனக்கு ஏனோ உண்ணவே மனசு வல்லடி.
மன்னா, நான் அறியாத புத்தியெல்லாம் தெரியாம செஞ்சுட்டேன்.
கண்ணே
இந்த சிறியோர் செய்ததை தவிர நீங்க பெரியோர் தான் மன்னிக்க வேண்டும். அந்த மன்னிப்பு பொறுத்து நீங்கள் அருந்துங்கள் சுவாமி பால.
கண்ணே, நான் உனக்காக வேண்டி அமரர்களும் போகும் அரசன் இந்த பாலரி தானே போகணும்.
என்ன சுவாமி ஆச்சு? என்ன சுவாமி ஆச்சு சுவாமி?
எனக்கு என்னன்னே புரியலடி.
மன்னா,
எனக்கு சாதம் அள்ளும் போது எனக்கு சாகம் செஞ்சுதாடி.
மன்னா,
கண்ணே என் தொடருவே, கண்ணே என் நாயகமே,
ஐயோ மன்னா,
நான் திரும்பி வருவேனா என்பது எனக்கு சந்தேகமா இருக்கிறது.
ஐயோ அப்படி சொல்லாதீங்க மன்னா.
எனக்கு சோறு அள்ளி உண்ணும் போது சூறமாடி அடிக்கிறபடி.
ஐயோ மன்னா,
கண்ணே என் தொடருவே, என் நாயகமே.
வேணாம் அழுக வேண்டாம் மன்னா. எனக்கு ஒண்ணுமே புரியல. ஐயோ சுவாமி மன்னா,
இந்த அரைப்படி பாலிலே கால்படி பாலை உதரமாக தெரிகிறது. நான் சோரல்லி உண்ணும் போது எனக்கு சோரமாடி அடிக்கிறது, சாதமல்லி என்னும் போது எனக்கு சாக்க வச்சு அடிக்கிறது. நான் ஒருவேளை திரும்பி வருவேனா வரமாட்டேனோ எனக்கு ஒண்ணும் புரியல. சரி விடு, சுத்த வீரன் தோல்வி அடைந்து விடுவேனே. ஆனால் போர்க்களத்தில் என்ன தோல்விட்டவன் என்று என்ன போக்கட்ட கோலை என்று சொல்லுவாங்க. நான் போர்க்களம் புறப்பட்டு விட்டேன்.
மன்னா, சுவாமி இங்கே வாருங்கள்.
மறுபடி சந்திக்கிறேன். சொல்லுங்க.
நாதா, எனக்கு அண்ணன் இல்ல, தம்பி இல்ல, எனக்கு உடன் பிறந்தார் யாரும் இல்ல. வெற்றியோ தோல்வியோ வீரனுக்கு அழகு. உங்கள் கையினால் அந்த வீர பார்த்திபன் மடியலாம். ஒருவேளை அவனுடைய கையில நீங்க மாளலாம். அப்படி நீங்கள் ஒருவேளை மாண்டு மடிந்து விட்டால் உங்கள் தேவியாகப்பட்ட பொன்னுருவி உங்களோட மகனை வைத்துக் கொண்டு நான் என்ன சுவாமி செய்வேன் மன்னா?
போர்க்களத்திலே வெற்றி தோல்வி வீரனுக்கு அழகு. ஒருவேளை என் கரங்களால் அந்த பாத்திமன் மடியலாம், அல்லது பாத்திமனுடைய கணையால் நான் மடியலாம். அங்கு கணவன் மடிந்து விட்டால் உனக்கு எப்படி தெரியும்னு கேட்கிறியா? அதானே கேட்க வந்த. அடி மாண்டான் கருணன் என்றா உனக்கு மாலை வர செய்வாரா? நானும் செத்தேன் தங்கையே கருணன் என்றா உனக்கு சீரு நல்லா கண்ணி அடி வருஷம்
எனக்கு கணவன் என்ற பின்பு வந்து எனக்கு என்னவே
ஆயிரம் ஆயிரம் மன்னனோடு மடிந்து விடுவேன். ஆனா
ஐயோ
கண்ணி உனக்கு தாய் வீட்டு சீரனாமோ உனக்கு தையலாரே வந்து சேரா.
எனக்கா?
கண்ணே
ஐயோ சுவாமி நாதா
கண்ணே, ஆனால் அழகமன் அர்ஜுனோடு போர் புரியும் நான் ஒருவேளை நான் தோல்வி அடைந்து மடிந்து விடுவேனே. ஆனால் உன் தாய் வீடு சீதனம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கும். அப்போ உன் புருஷன் மடிஞ்சிட்டான்னு சொல்லி கண்ணே புள்ள புள்ளன்னு சொன்னியே, ஒருவேளை அங்குதான் சாதிக்கரணம் அடைந்து விடுவேனே.
மன்னா
ஆனா நான் என்ன செய்யட்டுன்னு கேட்டல. கண்ணே, ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிட்டு போறேன்டி. நான் ஒரு கால் நான் உன் கணவன் மடிந்து விடுவேனே, ஆனால் நீ துரியன் பக்கம் போயிடாத. என்ன துரியோதனன் எனக்கு மட்டும்தான் நல்லவன், உலகத்துக்கு அவன் நல்லவனே கிடையாது. அவன் செஞ்சோத்து கடனுக்காக வேண்டி அவன் வீட்டுல உண்டு மகிழ்ந்து விட்டேன். என்னால் அவனுடைய பால் வார்த்தை வீட்டுக்கு என்னால் பாதகம் நினைக்க முடியல. அதற்காக என்னுடைய நான் பரிந்து நான் உயிர் கொடுக்காலும் துணிந்து விட்டேன். ஆனா ஒருவேளை கண்ணனும் மடிந்து விடுவேனே, ஆனால் ஐவர் பஞ்ச பாண்டவர்களும் உன்னை ஆசையா கூட்டிட்டு போய் அன்போடு அரவணைப்பாங்க. என் தம்பியோடு போய் சேர்ந்துக்க.
தெரியாம கேக்குறேன், தம்பிங்க மேல இவ்வளவு ஒரு பாசத்தை வெளியில காட்டா முடியாம மனசுலயே தமிழுடைய பாசத்தை வச்சுக்கொண்டு நீங்க நிச்சயமா போர்களை தான் போக தான் வேண்டுமா?
நான் ஆயிரம் முறை சொல்லிட்டேன், நான் உண்ட வீட்டுக்கு நண்டவன் நினைப்பேன். நானே பாரா சபையிலே அல்லார இழிகுலத்தாய் இச்சகமாரி என்று சொல்லும் போது என்னை அள்ளி அணைத்து அங்குதாத்தி முடிசூட்டி அழகு பார்த்தவனாரோ ஒரு துரியோதனன், அவனுக்கு போய் என்னால் துரோகம் செய்ய முடியுமா?
சரிங்க. சரிங்க, நிச்சயமா.
சரி,
ஒருவேளை அந்த குருசேத்திரம் என்பது எப்படி இருக்கும்?
அதாண்டி பதினே பதினெட்டு குரோணி சேனை எல்லாம் வாங்க சமர் புரிஞ்சிட்டு இருப்போம்.
சமர் புரிஞ்சிருக்கும்.
மாளாத பிணக்குவிலாய கிடக்கும். ஆமா,
அப்பேற்பட்ட குருசேத்திர பீடம் உண்மையில ஒருவேளை தலைகேடாக கால்கேடாக கிடைக்கக்கூடிய பிணக்கிடக்கான பூமி கிடங்குகள ஒருவேளை என் மன்னராகப்பட்ட கர்ணராஜன் மாண்டு மடிந்து விட்டால் இதுதான் என்னுடைய மன்னராகப்பட்ட கர்ணராஜன் சடலம் என்று நான் எப்படி சுவாமி கண்டறிவேன்? நாதா?
ஆயிரம் ஆயிரம் பிணக்குவியலில் உன் புருஷன் ஒருவேளை மடிந்து விடுவானே, ஆனால் இவன் தான் என் புருஷன் எப்படி அடையாளம் தெரியும்?
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க,
கைவேறு கால் வேற கிடக்குமே, இதுதானே உனக்கு சந்தேகம்.
ஆமாங்க, ஆமா.
ஹரிணன் மாண்டான் கருணன் என் மங்கையார பொண்ணுருவி. ஐயோ என் மாதாவ குந்ததேவி என் மடி மேல வைத்தழுவார்.
நான் தானா சுவாமி?
என்ன கண்ணே கருண் என்று அவன் கண்ணீர் அடித்திடுவார். எங்க அம்மா கூந்தாலையோ என் தாய் மயிர் விரித்து எங்க அம்மா குந்தாதேவி கண்ணீர் அழுதிடுவார்.
ஐயோ சுவாமி, எப்படி சுவாமி நான் ஏற்றுக்கொள்வேன் மன்னா?
ஒரு வேளை நான் ரணகளத்தில் மடிந்து விடுவேன், ஆனால் அவ்வளவு பெரிய பிணக்குவியலோடு என்னை என்னை ஈண்டார் என்னுடைய தாயாகிய குந்தாதேவி என்னை மடி மேல வச்சு மயிரெல்லாம் விரித்து மாரடித்து எங்க அம்மா அழுதுட்டு இருப்பாங்க. அதுதான் உன் புருஷனை தெரிஞ்சுக்கோ. போதுமா?
ஒரு வேளை ரணகலத்தில் மாண்டு மடிந்து விட்டால் தாயார் மயிர் விடுத்து மாரடிக்க இதுதான் உன்னுடைய கணவர் கர்ணன் என்று ஏற்றுக்கொள்வேன்னு சொல்றீங்களா? ஐயோ சுவாமி நாதா, நான் இன்னைக்கு தான்
ஏண்டி என்ன கோழையாக்குற?
உங்களை பார்த்தா முகம்
என்ன கோரை ஆக்கிறாதடி
நான் என்னைக்குதான் சுவாமி நான் பார்க்க போறேன்.
அடி பைத்தியக்காரி. நான் போகிறது தோல்வி அடைந்து விடுவேன், வெற்றி அடைந்து நான் வீடு வருவேன்.
ஐயோ சுவாமி நாதா மன்னா, நீங்கள் ஆயிரம் ஆயிரம் வார்த்தைகள் சொன்னாலும் என் மனதிலே சஞ்சலம்.
கலங்கவே வேண்டாம். கலங்கப்பட்டு என்ன வழி அனுப்பி விடுவாயானால் அந்த காண்டிபுரைக்காரங்களை நான் மடிந்து விடுவேன். வெற்றி முகத்தோடு சென்று வா மன்னா என்று சொல்லி சிரித்த முகத்தோடு எனக்கு விடை கூடம்மா. போடு குடு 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 குடு.
சரிங்க சுவாமி. அப்படி என்றால் உடனே போர்க்காலத்துக்கு போங்க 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 போங்க.
ஐயோ போகல போகும் போது என்ன போக சொன்னாலே போயிட்டு வாடு என்ன ஒரு வார்த்தை சொன்னாளா? கண்ணே என் பொன்னுருவி, கண்ணே என் நாயகமே, கண்ணே பொன்னுருவி. பெத்தவ வந்து அனுமதி கேட்டா ஒரு கணைக்கு மேல் மறுகணை விடாதே மகனே, உனக்கு பகையால் என்ன பாதியினுடைய மீது மட்டும் கணையை தொடு என்று சொல்லி எங்க அம்மா அப்படி சொல்லிட்டு போனா, கட்டியே மனைவி என்ன போன்னு சொல்லிட்டு போறா.
ஒரே வார்த்தை.
கர்ணனுடைய நிலைமை இதோடு முடிந்து விடுமோ என்னவோ. மந்திரிவாளா போடு.